பிள்ளை அற்றவர்களுக்காக பிள்ளைப்பேர் இல்லாத தாய் தகப்பன்மார்க்காக நம்ம ரொம்ப ஜெபிக்க போகிறோம் திருமணமாகி ரெண்டு ஆண்டுகள் ஒன்பது ஆண்டுகள் எட்டு ஆண்டுகளாக எங்களுக்கு பிள்ளைப்பேர் இல்லை மருத்துவமும் எங்களை கைவிட்ட சூழ்நிலையில் அல்லது மருத்துவத்திற்கு போகக்கூட திராணியற்ற நிலைமையில் இருக்கிற பிள்ளையற்றவர்களுக்காக நான் ஜெபிக்கணும்னு என் மனதில் ஒரு ஏவுதல் வேதத்தின்படி இந்த பேர் அப்படிங்கிறது ஆண்டவருடைய கரத்தில் இருக்குது நம்ம ஈசாக்கு பார்த்தா ரெபேக்காலுக்காக ஜெபிச்சான் அப்போ ஆண்டவர் அவருக்கு கொடுத்தார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அண்ணாலும் பிள்ளை இல்லாதப்பா அவங்க போனது எங்கே தான் பிள்ளைக்காக ஆண்டவருடைய சமூகம்தான் ராகேலும் அப்படி தான் எனக்கு ராகேல் வந்து எனக்கு பிள்ளை கொடுங்க இல்லாட்டி நான் சாகுறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க கணவன் சொல்வார் நான் என்ன ஆண்டவனா கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார் கர்த்தர் அவர் கர்ப்பத்தை திறந்தார் அப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம் அப்போது வேதத்தின் அடிப்படையில் ஒரு பிள்ளை பேருக்கு ஆண்டவருடைய கிருபர் ரொம்ப அதில் இருக்கணும் அப்போ எனக்கு கிருபர் இல்லையா அப்படின்னு நினைக்க வேண்டாம் உங்களுக்கு அந்த ஆசிர்வாதத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லவர் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் ஒருவேளை இந்த விஷயத்துல தான் நம்ம ஆண்டவரை ரொம்ப தேடுவோம் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு அனுமதிச்சிருக்கலாம் இல்லை என்றது உங்களுக்கு பதில் அல்ல ஆனால் ஆண்டவர்கிட்ட அதை துரிதமாக கேட்டு பெற்றுக்கொள்ளணும் அதுக்காக நான் இந்த வசனங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கு சொல்லுகிறேன் பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவிக்க பண்ணாமல் இருப்பேனோ நீங்கள் பிரசவிக்காமல் உங்களுக்கு கண்டிப்பாக ஆண்டவர் தரமாட்டார் கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் அப்போது பேருக்காக காத்திருக்கிற தாய்மார் இருப்பீங்கன்னா உங்கள் வயிற்றில் நீங்கள் கைகளை வச்சுக்கோங்க கணவன்மார் நீங்கள் நீ இதை கவனிக்கிறீங்கன்னா ஈசாக்கு ரெபே கார்டுக்காக வேண்டிக்கொண்டார் கட்டாயமாக நீங்களும் பிள்ளை இல்லைன்ற அந்த அந்த வருத்தம் தகப்பனுக்கும் தான் தாய்க்கு மட்டும் இல்லை ஒலங்க வேணால் மலடின்னு ஒரு பேரை கொடுக்கலாம் ஆனால் அந்த வேதனை தகப்பனுக்கு எவ்வளோ இருக்கும் கண்டிப்பாக பெண்ணுக்கு இருக்கிற அதே அளவு வருத்தம் தான் பிள்ளையை எடுத்து கொஞ்சணுன்ற ஆசை தகப்பனுக்கு இருக்கும் அதனால் தகப்பன்மார் நீங்கள் உங்கள் மனைவிங்க பக்கத்தில் இருந்தால் அவங்க அவங்க அவங்களோட மேலே கையை வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் இல்லை நீங்கள் இருக்கிற இடங்களில் நீங்கள் தவறாமல் உங்கள் மனைவியை ஆண்டவர் நினைக்கணும் பிள்ளை பெற்றனால் அலங்கரிக்கணும் அது ஒரு ஆசீர்வாதம் எத்தனை பேர் அதை நீங்கள் நினைக்கிறீங்க உணர்றீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்கள் இந்த ஜப வேளையில் ஆண்டவர் நம்ம தொட முடியும் நம்மளை ஆண்டவர் தொட்டு அந்த இப்போ பிள்ளையை பெற்றெடுக்கத்தக்கதான ஒரு பலத்தை நம்ம சரீரத்தில் ஆண்டவர் அந்த பலப்படுத்த முடியும் நம்புகிறவர்கள் எல்லாம் நம்ம கண்களை முடி நம்ம ஜெபிக்கலாம் ஆண்டவரே பிள்ளைகளெல்லாம் உமால வருகிற ஐஸ்வரியம் என்று உங்கள் வார்த்தை சொல்லுதுப்பா அநேக பெண்மணிகளப்பா ஆண்டவரே ஒரு நல்ல காரியங்களுக்கு கூட போகிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கப்பா அவங்க மற்றவங்களை ஃபேஸ் பண்ணி இப்போ குழந்தை இருக்கான்னு கேட்டுறக்கூடாதே அப்படிங்கிற பயத்தோடையே அவங்க நகர்ந்து கொண்டிருக்கிற நேரங்களை நீங்கள் பார்க்குறீங்கப்பா ஏக்கத்தோடு ஆண்டவரே சின்ன குழந்தைங்களை பார்க்கிற அந்த பார்வையெல்லாம் உனக்கு தெரியும் ஆண்டவரே உமால முடியாதது எதுவும் இல்லை அப்பா இஸ்ரேவெல ஒருவர் கூட பலவீனராய் இருக்கவில்லை அப்படின்னு நாங்க இது ஒரு அப்பா சரீரம் எபிலிட்டி இல்லை அந்த அந்த டிசபிலிட்டி மாறணும்னு நான் உங்களால் முடியும்னு நான் நம்புறேன்ப்பா நான் ஜெபிக்கிறப்பா அவங்க நிந்தைகளை சுமந்து கொண்டு இருக்கிறாங்க மனதில் பாரங்களை சுமந்து கொண்டு இருக்கிறாங்க அவங்க ஏக்க பெருமூச்சுகளை விட்டு கொண்டு இருக்கிறாங்க சிலர் ஜெபிச்சு ஜெபிச்சு சோர்ந்தே போயிட்டாங்க சிலர் இல்லைன்ற முடிவுக்கே வந்துட்டாங்க ஆனால் இல்லைப்பா இல்லைப்பா அவங்க அவங்களுடைய தாய் அவங்களுக்கு பிள்ளையற்றவர்களா இல்லையே அவங்களை இந்த உலகுக்கு கொடுத்தது உண்மையானா இந்த பிள்ளைகளும் இந்த பூமிக்கு பிள்ளைகளை கொடுக்கணும்ப்பா பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கணும் எங்க சந்தானம் பெருகி இருக்கணும் எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை நாங்கள் பார்க்கணும் இந்த ஆசிர்வாதம் எல்லாம் உங்க கையில் இருக்குப்பா அப்பா ஸ்திரீயானவளுக்கு பிள்ளை பேரு ரட்சிப்புன்னு சொன்னீங்கப்பா சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சி ஆக்குவேன் அப்படின்னு சொன்னீங்கப்பா பிள்ளையற்றவள் என்ற அந்த பேர் இனி இல்லப்பா அந்த ஏக்கங்கள் எல்லாம் தீர்க்கப்படும் நாளா இந்த நாள் மாற வேண்டும் என்று நான் ஜபிக்கிறேன் அப்பா யாரெல்லாம் வயிற்றுல கை வச்சிருக்கிறார்களோ உற்பவ கால திட்டத்தை என்னெல்லாம் குறைபாடு அப்பா என்ன மருத்துவர்கள் சொல்லி இருந்தாலும் அவங்க நம்பிக்காற்று போயிருந்தாலும் இப்பொழுது அது குணமாக்குகிற பிரசன்னம் கணவன் மனைவி இருவருடைய சரீரத்திலும் பாய்வதாக ஒரு பிள்ளையை பெற்ற தேவையான சத்துவம் அந்த இன்று முதல் அவங்க சாப்பிட்ற ஆகாரத்தில் போதுமான போஷாக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்களால் முடியும் தொண்ணூறு வயசுல கூட சாரான பிள்ளை தய்ச்சியாக உங்களால் முடியும்ப்பா உமால கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா நீங்க காரியத்தை பண்ண வேணுமா பிள்ளைகளோட பிள்ளைகளோடு இருங்காண்டவரே அப்பா ஆசிர்வதிங்க மேன்மைப்படுத்துங்க அப்பா அவங்க பு இந்த பொறுமையின் காலங்கள் அப்பா அவங்களுக்கு ஆண்டவரே சோதனையாக இருக்கக்கூடாது உண்மோட கூட காத்திருந்து அதை பெற்று கொள்ளுகிறதற்கு ஒரு விசேஷித்த கிருபை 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 காத்திரு பொருத்திரு கர்த்தரையின் நம்பிரு காரியங்கள் வாய்க்கு செய்வ காலம் வேதனையா சோர்ந்து போகாதீங்க கத்தர் சொன்ன வாக்கை காப்பாற்றுகிறவர் வாக்குதத்தத்தை நிறைவேற்ற வல்லவர் பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல மனம் மாறுகிறதற்கு அவர் மனு புத்திர அல்ல காத்திரு பொ கத்தரையின் நம்பீரு காரியங்கள் வாய்கீவ உன் சார்பில் செயலாற்றுவா அவர் உன் சார்பில் செயலாற்றுவா பிள்ளைகளோட இருங்க சாட்சி Иना پदाve Amen